ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமாக சில சில வழிபாட்டு முறைகள் மூலமாக, சில சில என் வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்வியல் பரிகாரங்கள் மூலமாக எப்படி என்னுடைய வாழ்க்கையை செழுமைப்படுத்திக் கொள்ள முடியும், என்கிட்ட இருக்கிறத வச்சே எப்படி நான் என்னை முன்னேற்றி கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சீரியஸ் பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில இப்போ உங்களுக்கு சூப்பரான ஒரு விஷயத்தை நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். எப்பயுமே ஒண்ணு இருக்குங்க, நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா, போகும்போது கூட நல்ல வார்த்தையை சொல்லிட்டு போவேன் சொல்லுவாங்களே வீட்டுல பெரியவங்களா, போகும்போது நல்ல வார்த்தை பேசிட்டு போவேன். ஏதாவது ஒண்ணு பண்ணும்போது உடனே பெல் அடிச்சுன்னா, ஏ பத்தியா அடிச்சிச்சு, கரெக்டா பிரபஞ்சம் ஒரு குறி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். இல்லாட்டி யாராவது பேசுறது அதுதான் நிமித்த குறிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரசன்னம் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயமா நாங்கெல்லாம் அஸ்ட்ராலஜர்லாம் பார்ப்பாங்க. ஸோ நிமித்த குறிகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்ல வார்த்தைகள் கேட்கறது, இல்லை ஒரு விஷயத்துக்கு தகுந்த மாதிரி யாராவது பேசிட்டு போனாங்க அப்படின்னா அது சக்சஸ் ஆயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு சமிக்கையை வந்து பிரபஞ்சம் இதன் மூலமாக குடிக்கிறது என்று நாம எடுத்துக்கொள்கிறோம். அப்போ வார்த்தை அப்படின்னு சொன்னாலே அதற்கு ஒரு வீரியம் உண்டு இல்லையா? வார்த்தைக்கான ஒரு மகத்துவம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. நீங்க ஒரு கார் டிரைவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி இருக்கீங்க, டக்குன்னு கார்ல ஏறி உக்காந்தோனே ஏதாவது ஒரு அனிருத் சாங்கு இல்லை ஏதாவது ஒரு பீட் டே ஹை பீட்ல இருக்கக்கூடிய சாங்ஸ்லாம் போட்டீங்க அப்படின்னா உங்களை அறியாம உங்களுடைய கால் ஷேக் ஆகும் இல்லையா? நீங்க அந்த பாட்டை அப்படியே பாடிட்டு இருக்கிற பிரச்சனைலாம் விட்டுட்டு அப்படியே அந்த இசைக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து உங்களை மாத்திட்டு நீங்க ஒரு டிரைவ் போக ஆரம்பிச்சிருவீங்க. அதே நீங்க ஏதாவது வந்து ஒரு லவ் சாங் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரியான உங்களுடைய மனது என்பது அதை நோக்கி உங்களை பயணப்படும். இல்லை ஏதோ ஒரு சோக பாட்டு கேட்குறீங்க, உடனே அது எந்த மொழியாக வேணாலும் இருக்கட்டும், அது இந்த மொழி அந்த மொழி இல்லை, எந்த மொழியா இருந்தாலுமே அது உடனே அந்த அதமான ஒரு சூழலுக்குள் நம்மளுடைய மனது நம்மளுக்கு சென்று விடும். அப்போ ஒளி என்பது நமக்குள் ஏதோ ஒரு அதிர்வுகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை தான் சயின்ஸும் சொல்லுது. நம்ம கார்ல ஏறி உட்காந்தோன்னே டப்பாங்குத்து சாங் போட்டா நம்மளுக்கு தெரியாம கால் ஷேக் ஆகுது, லவ் சாங் கேட்டா நம்மளுக்கு அந்த மூட்ல போயிடுறோம். அப்போ அந்த வார்த்தைகளை தாண்டியும் அந்த ஒலிகள் நமக்குள் ஏதோ பண்ணுது, அந்த வார்த்தைகளும் சேர்ந்து நமக்குள் ஏதோ இயங்கி கொண்டிருக்கிறது, நம்மளை ஒரு ஆளுமை செய்கிறது. அதனாலதான் எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் ஒண்ணுமே இல்லை சரியா போயிடும் அப்படின்னு சொல்லும் போது இந்த மனசு என்ன பண்ணுதுன்னா சரியா போயிடும் போல அப்படின்னு சொல்லிட்டு உடனே மூளைக்கு ஒரு சமிக்கை கொடுக்குது. அதெல்லாம் இல்லை சரியா போயிடும், நீ ஏதாவது வந்து என்னை போட்டு புஷ் பண்ணாத, நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன், நான் மென்டலி ஸ்ட்ராங் அப்படின்னு சில பேர் நிறைய வந்து கர்வமா கெத்தாலாம் எடுத்து சொல்லுவாங்க. இந்த மென்டலி ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காரணியாக நம் முன்னோர்கள் கண்டுபிடித்த விடயம்தான் இந்த மந்திரங்கள். உடனே இதுக்கு ஒரு கான்ட்ரவர்சியை கொண்டு வந்துடாதீங்க, மந்திரம்னா அது சமஸ்கிருதமா, மந்திரம்னா அது வந்து தமிழா, மந்திரம்னா அது ஜப்பான். வார்த்தைகள் தான். நீங்க எந்த மொழியாக இருந்தாலுமே நீங்கள் என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்து, அந்த வார்த்தைகளுக்கான அதிர்வுகளை பொறுத்து உங்களுக்கான வாழ்வியல் என்பது இயங்க போகிறது. அவ்வளவுதான். ஒரு பேர் உட்காந்துருக்கீங்க, நீ சூப்பரா வருவ, ஒன்னும் இல்லை மச்சான் நீ வா நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்டு உங்களை தட்டி கூட்டிட்டு போனாருன்னா உங்களுக்கு ஒரு குதிரை பலம் வந்து விடும். என்னையா இப்படி பண்ணிட்டு அவ்வளவுதானா அவ்வளவுதானா உங்களை அறியாம ஒரு பயம் உங்களை தொற்றிக்கொள்ளும். இதுதானே யதார்த்தம். அப்போ எந்த வார்த்தை யாரிடமிருந்து எப்படி வரப்படுகிறது என்பதை பொறுத்துதான் உங்களுக்கான உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை மனது ஒத்துக்கொள்கிறது. அப்போ மந்திரங்களும் கிட்டத்தட்ட இந்த வேலையைத்தான் பண்ணிட்டு இருக்கு. இந்த மந்திர அதிர்வுகள் என்ன பண்ணுது அப்படின்னா, உங்க மூளைக்குள்ள போயிட்டு உங்களுக்கான ஒரு மிகச்சிறந்த காரணியாக இயங்குகிறது. நீங்க எதெல்லாம் வேணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறீங்களோ அதெல்லாம் அழகா என்ன பண்ணுது, உங்களுடைய மூச்சு காட்சியின் வழியாக பிரபஞ்சத்திடமிருந்து ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வேலையை மிகச்சரியாக செய்கிறது. அதனாலதான் காலையில நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்துல உட்காந்து பண்ணுங்க, ஒரு எட்டு டு ஒன்பது சித்தர் வர்றதுக்கு நீங்க இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுங்க, ஒன்னு டு ரெண்டு இந்த விஷயத்த பண்ணுங்க, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேரம், அந்த நேரத்துல இதை பண்ணுங்க, அந்த நேரத்துல அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அப்படியே ஒரு பொக்கிஷத்தை கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஓகே, இப்ப எதுக்கு நான் இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரே ஒரு தேவைதாங்க, ஜெயிக்கணுங்க. வாழ்க்கையில எப்படியாவது ஜெயிச்சிடணும், தங்கு தடை இல்லாம ஜெயிக்கணும், அசிங்கப்படுத்தினவங்க முன்னாடி ஜெயிச்சிடணும், யாரெல்லாம் கேவலப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி எந்திரிச்சு நின்றணும். சும்மா எப்ப பார்த்தாலும் வந்துட்டு அவ்வளவுதான் அவ்வளவுதான்னு சொல்றதுல பிரயோஜனம் கிடையாது. வந்துட்டோம், பிறந்துட்டோம், களத்துல இறங்கிட்டோம், ஜெயிச்சிடணும், அவ்வளவுதான். சொல்லால் செய்யக்கூடாது, செயலால் நம்ம பண்ணி காட்டணும் இல்லையா? அதுக்குதான் உட்காந்துருக்கோம். எல்லா மனசும் அதுக்கு தானே ஏங்குது. ஒரு சின்ன பாராட்டுக்கு தான் எல்லா மனதும் ஏங்கி கொண்டிருக்கிறது. அந்த பாராட்டு எதன் மூலமா கிடைக்கும்? நம்மளுடைய செய்கையின் மூலமாக, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணத்தின் மூலமாக, நம்மளுடைய நடத்தையின் மூலமாக நம்மளுக்கு கிடைக்க போற விஷயம். இப்போ ஆஃப் லேட்டா நம்மளுக்கு என்ன வேணும் வாழ்க்கையில வந்து சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னா, இப்போ இருக்கிற விஷயத்துல வேற என்ன சொல்லுவோம், எனக்கு பணம் தான் தேவை. நான் பேராசெல்லாம் படலைங்க, அந்த ஒரு நாள்ல கோடீஸ்வரன் ஆயிடலாம், அந்த ஒரு நாள்ல லட்சாதிபதி ஆயிடலாம், அதெல்லாம் நான் கேட்கல. எனக்கு டெய்லி வந்து என்னுடைய இஎம்ஐ போக என் கையில பர்ஸ்ல காசு இருக்கணும், பர்ஸ்ல கார்டு இல்லாம காசு இருக்கணும், இதுதான் என்னுடைய அடிப்படை தேவையா இருக்கு அப்படின்னு என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் உங்களுக்கான ஒரு மிகச்சரியான பதிவு தான் இது. ஓகே, நான் போறேன், ஆனா எனக்கு சரியான ஒரு வேலை ஆட்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. நான் தான் டீம் ஹெட்டு, ஆனா நான் சொல்ற பேச்சு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்ல என்னுடைய உணர்வுக்கு தகுந்த மாதிரியான ஆட்கள் எனக்கு வர மாட்டேங்கிறாங்க. அவ்வை தாய் சொல்லுவாரு, ஏவா மக்கள் மூவா மருந்துன்னு. நம்ம சொல்றதை கேட்காம நம்ம ஏவாம வேலை செய்யற ஆட்கள்லாம் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வேற மருந்தே தேவையில்லாம, இதுதான் மருந்தாமா. இப்படிலாம் வாழ்க்கையில கிடைக்குமானா ரொம்ப ரிஸ்க் தான். ஆனா நான் சொல்ற விஷயத்த சொன்னீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு கிடைச்சிடும். எல்லோரும் உங்களிடம் வசியமாக வேண்டும். உங்களுக்கான பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். நீங்க எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறணும். இவ்வளோ விஷயத்தையும் ஒண்ணு இயக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான கேள்விக்கான ஒரே ஒரு விடயம் ஒண்ணு இருக்கும். ஆனா இதுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு. யாரெல்லாம் வந்து இதை ஃபாலோ பண்ண ரெடியோ கை தூக்குங்க, இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, இல்லையா அப்படியே வீடியோ ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு தாந்திரிக பரிகாரமாக உங்களுக்கு அமைய போகிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மந்திரம் அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணுது அப்படின்னா, நிறைய சயின்ஸும் அதை ப்ரூவ் பண்ணியிருக்கு. நிறைய மந்திரங்கள் சொல்லும்போது நம்ம மனசுக்குள் வந்து நிறைய ஒரு முடிச்சிட முடியுன்ற ஹார்மோன்லாம் சுரக்கும் போது அதற்கான மாய வேலைகள் இயல்பாகவே நம்ம சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது. ஓகே, இப்ப நான் இந்த ஒரே ஒரு மாத்திரை சொல்லணும். இந்த ஒரு மந்திரம் சொன்னா எல்லாரும் எனக்கு வந்து வசியப்பட்டுறணும், எனக்கான தலைமைத்துவம் கிடைத்து விடணும், எனக்கான பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் கிடைக்கணும், நான் எண்ணியபடியான பணம் எனக்கு வந்து சேர வேண்டும். இந்த எல்லாம் சொல்ற மாதிரி ஒரே ஒரு மாத்திரை, ஆனா ஒரு மாத்திரையில எனக்கு எல்லா வியாதியும் சரியா போயிடும்னு சொல்ற மாதிரி இந்த ஒரே ஒரு மந்திரம் சொன்னீர்களே ஆனால் உங்களுக்கே உங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்கோ எல்லாமே கிடைச்சிடும். ஆனா சும்மா அந்த மந்திரத்தை மட்டும் சொன்னா கிடைச்சிருமா? கிடைக்காது. அதுக்குன்னு ஒரு நியதி இருக்கு இல்லையா? அந்த நியதியோட நம்ம இதை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம், அடுத்த தொண்ணூறு நாட்களுக்குள் உங்களுக்கு இந்த விடயமெல்லாம் கண்டிப்பாக கிடைத்துவிடும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, அழகா ஒரு உங்க சைஸுக்கு ஒரு மேட்டு, எப்பயுமே ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன். நீங்க எந்த வேஷம் பண்றதா இருந்தாலும் சரி, நீங்க போய் ஒரு பூஜை ரூம்ல உட்காரதா இருந்தாலும் சரி, அதனாலதான் அந்த காலத்துல பலகையை போட்டு அது மேல உட்காருங்க அப்படின்னாங்க. ஏன்னா நம்ம ஒரு தனியா உட்கார்ந்துருக்கும் போது நம்மளுடைய எனர்ஜி எல்லாம் என்ன ஆயிடும்னா இந்த பூமி வந்து ரிசீவ் பண்ணிக்கும். இந்த பூமி அதை எடுத்துக்கிச்சு அப்படின்னா நம்ம இவ்வளவு நேரம் உட்காந்து பிரயோஜனம் இல்லாம போயிடும் இல்லையா? நீங்க யோகா பண்றதா இருந்தாலும் சரி, நீங்க ஏதோ ஒரு அதிர்வை கொண்டு வந்து உங்க சாமியோடு நீங்க ஐக்கியப்படுவதாக இருந்தாலும் சரி, நீங்க ஏதோ ஒரு மந்திரம் சொல்வதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு விரிப்பின் மேல் நீங்கள் அமர்ந்து சொல்வதுதான் உங்களுக்கான அந்த ஆகர்ஷணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காரணியாக இருக்கும். ஓகே, அப்போ உங்களுக்குன்னு ஒரு சின்ன பலகையோ இல்லை ஏதோ ஒரு மேட்டோ எடுத்துக்கோங்க. அந்த மேட்டை வடக்கு அல்லது கிழக்கு பக்கமாக பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. அந்த மேட் மேல நீங்க ஏறி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நான் இப்ப சொல்ற மந்திரத்தை கண்ணை மூடி தொண்ணூறு நாட்கள் சொல்ல வேண்டும். எத்தனை நாள்? தொண்ணூறு நாள். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த டீலுக்கு ஓகேனா நம்ம இந்த வீடியோ அப்படியே கன்டினியூ பண்ணிட்டு போகலாம். ஓகே, தொண்ணூறு நாள் சொல்லி முடிச்சுட்டு தான் கமெண்ட் போடணும். ஓகேவா? தொண்ணூறு நாள் சொல்லணும். சொல்லும் போது வாய் விட்டு சொல்லக்கூடாது. அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு எடுத்து வச்சுக்கோங்க. கிராம்பு இருக்குல்ல, ஒரே ஒரு கிராம்பு, அந்த ஒரே ஒரு கிராம்பை உங்களுடைய வலது பக்கம், இந்த வலது பக்கத்துல உள்ள வச்சுக்கணும். கடிச்செல்லாம் சாப்பிடக்கூடாது, வச்சுக்கணும், அவ்வளவுதான். நான் சொன்ன மாதிரி இந்த மந்திரங்கள், இந்த சவுண்ட்ஸ் எப்படி உங்க உள்ளுக்குள்ள போயிட்டு, நீங்க எதுவுமே வேணாம், நீங்க கார்ல ஏறி உட்காருங்க, சவுண்டு கேக்குது, அது உள்ளுக்குள்ள உங்களுக்கு மாதிரி ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணுது இல்லையா? அந்த மாதிரி நீங்க உள் முகந்து நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரங்களும் உங்கள் உள்ளுக்குள் ஒரு அதிர்வலைகளை கிரியேட் பண்ணிட்டே இருக்கும். இந்த அதிர்வலை என்ன பண்ணும்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உங்களுடைய ஏழு விதமான சக்கரங்களையும் இயக்க ஆரம்பித்து விடும். ஏழு விதமான சக்கரையும் பேலன்ஸா இருந்ததுன்னா நம்மளுக்கு தேவையே இல்லை, நம்ம ஞானி ஆயிடுவோம். கரெக்டா? இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த சக்கரம் உங்களுடைய மூலாதாரத்தை இயக்கக்கூடிய ஒரு காரணியாக அமைய போகுது. எப்பயுமே இந்த மூலாதாரத்துல பிளாக்கேஜ் ஆயிடுச்சுன்னா தான் நம்மளுக்கு அடிப்படை விஷயங்களே கை வச்சிருவோம். எனக்கு அடிப்படை பொருளாதாரத்துல எனக்கு பிரச்சனை, என்னுடைய சாதாரண கனவு கூட நிறைவேற மாட்டேங்குது, நான் ரொம்ப பேசிக்கான ஒரு திங் தான், ரொம்ப பெருசாலாம் நான் கோடீஸ்வரனா ஆகணும்னு ஆசைப்படல, சாதாரணமா நான் நினைக்கிறேன் அதுவே நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான எல்லா அந்த பிளாக்கேஜையும் ரிமூவ் பண்றதுக்கு நம்மளுக்கு மூலாதாரத்துடைய ஒரு ஆதரவு என்பது தேவைப்படுகிறது. ஓகே, இப்ப என்ன பண்ண போறோம்? படிக்க எடுத்தாச்சு. என்ன கிழமை பண்ணணும்? டெய்லி பண்ணணும். தொண்ணூறு நாள் கண்டிப்பா பண்ணணும். ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கணும். உங்களுடைய வலது பக்கம் அந்த கிராம்பை வச்சுக்க போறீங்க. ஓகே, இப்ப நான் சொல்ற ஒரு மந்திரத்தை சொல்ல போறீங்க. ஓகே, முடிஞ்சா நான் சொன்ன மாதிரி குபேர முத்திரை வச்சுக்கோங்க. இல்ல மேடம் என்னால குபேர முத்திரைலாம் வந்து வச்சுக்க முடியாது, நான் உட்கார்றதே வந்து பெரிய விஷயம், நானே இன்னைக்கு தான் ஏதோ ட்ரை பண்ணலாம்னு உட்காந்துருக்கேன் அப்படின்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாதாரணமா உங்க தொட மேல கை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்ப நான் சொல்ற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்ல வேண்டும். சத்தமா சொல்லக்கூடாது, மனசுக்குள்ளே சொல்லணும். ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி. இதே மாதிரி மந்திரத்தை உள்ளுக்குள்ள நூற்றி எட்டு தடவை ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி சொல்லிட்டே இருக்கணும். சொல்லும் போது வலது பக்க இதுல வந்து ஒரே ஒரு கிராம்பு வந்து உங்ககிட்ட இருக்கணும். ஓகே, இந்த முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கிராம்பை துப்பிட்டு உடனே என்ன பண்றீங்கன்னா, பெருசா உங்களுக்கு கனவு இருக்கு அப்படின்னா ஒரு இளநீ வாங்கி வச்சுக்கோங்க. இல்ல என்ன மாதிரி தம்மா துண்டு கனவு அப்படின்னா தண்ணி போதும். இல்ல மேடம் எனக்கு கொஞ்சம் கனவுலாம் பெருசு தான், கண்டிப்பா வந்து நான் கடனை அடைச்சே ஆகணும், நான் வந்து ஒரு மாசத்துல கோடீஸ்வரன் ஆகியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு வெறியா இருந்தீங்க அப்படின்னா இளநீர் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மட்டும் ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன். யாரெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வந்து வெளியில வந்து இளநீர் குடிக்கிறீர்களோ அவர்களுக்கு எண்ணி மூன்று நாட்களுக்குள் பணம் வந்தே தீரும். இதுதான் வந்து சூட்சமமான தாந்திரிக பரிகாரம். அதனாலதான் எல்லா கோவில் வாசல்லையும் இளநீ வச்சிருப்பாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய இளநீரை வந்து குடிப்பாங்க. இளநீ அப்படின்னாலே அங்க செவ்வாய் அப்படின்னு வந்து உட்காந்துருவார். தேங்காய் அப்படின்னா அங்க செவ்வாய் வந்துருவார். இளநீக்கு மட்டும் தாங்க இது, இதை பத்தி பேசினா நிறைய போகும், இருந்தாலும் உங்களுக்கு சும்மா சின்னதா சொல்றேன். தேங்காய்க்கு மட்டும்தாங்க அந்த நிலத்தோட தண்ணீரை உறிஞ்சி அதை அப்படியே அதை தன்னகத்தப்படுத்தி இளநீக்குள்ள கொண்டு வந்தக்கூடிய சக்தி இருக்கு. அப்ப அந்த நிலம் சார்ந்து இயங்கக்கூடிய எல்லா விதமான தன்மைகளும், ஏன்னா இப்போ நம்ம இந்த ஒரு இடத்துல பிறந்திருக்கோம் அப்படின்னா அந்த ஊருக்காய் தாங்க செட் ஆகும். கோயம்புத்தூர்காரங்களுக்குலாம் சிறுவாணி தண்ணி குடிச்சாதான் குடிச்ச மாதிரி இருக்கும். எங்க மதுரைக்காரங்களுக்குலாம் வைகை தண்ணி குடிச்சாதான் குடிச்ச மாதிரி இருக்கும். அப்ப அந்தந்த ஊருக்குன்னு அந்தந்த தனித்தன்மை, அந்தந்த ஊருக்குன்னு அந்தந்த தனித்துவமான ஒரு விஷயங்கள் இருக்கும். அப்போ அதை இயக்க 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 நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் சரியா போகும். அப்போ மண் சார்ந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பொன்னாக மாறும் என்பதை தெரிந்து வைத்துதான் சித்தர்கள் என்ன பண்ணாங்க, கோவிலுக்கு போயிட்டு வந்தோன்னா இளநீ குடிச்சீங்கன்னா நீங்க வந்து பண விஷயத்தில் ஒரு பெரிய லெவல்ல போயிடுவீங்க அப்படின்ற ஒரு தாந்திரிக முறையை நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த மந்திரம் சொல்லி முடிச்ச உடனே ஒரு டம்ளர்ல இளநீ வச்சுட்டு இளநீ குடிங்க. தனம்லாம் எனக்கு இளநீ வாங்க முடியாதுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர்ல தண்ணி வச்சுக்கோங்க. ஓம் ரிங் வசி வசி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை காலையிலயும் சொல்லணும், சாயந்தரமும் சொல்லணும். தொண்ணூறு நாள் கண்டிப்பாக சொல்லணும். தொண்ணூறு நாள் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மந்திரம் உங்களுக்கு வேலை செய்யும். தொண்ணூத்தி ஒன்னாவது நாள் நீங்க பயங்கர பிஸி ஆயிடுவீங்க. வீடியோ பார்க்கவே நேரம் இருக்காதுன்னா பாத்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு நீங்க பிஸி ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதார மேன்மை அப்படின்றது இரட்டி மடங்காயிடும். உங்களுக்கான பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், எனக்கே எனக்குன்னு எனக்கான அடையாளத்தை நான் காட்ட தவிச்சிட்டு இருக்கிற எல்லா நபர்களுக்கும் இந்த மந்திரம் ஒரு மிகச்சிறந்த காரணியாக இயங்கும். ஒவ்வொரு தடவையும் நீங்க சொல்லும் போது உள்ளுக்குள்ள அந்த அதிர்வு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்பிடென்ட்டை கிரியேட் பண்ணி கொடுக்குங்க.
ஏன்னா இந்த க்ளீம் அப்படின்ற அந்த மந்திரம் இருக்கு பாத்தீங்களா, இந்த க்ளீம்ன்ற மந்திரம், இந்த ரிங்ன்ற மந்திரம், இந்த ஹ்ரீம்ன்ற மந்திரம்லாம் மூலா மூல மந்திரம் அப்படின்னு வச்சாங்க. ஏன் இதை மூல மந்திரம் வச்சாங்கன்னா, இது மூலாதார சக்கரத்தை இயக்கக்கூடிய காரணியாக அமையும். இந்த மூலாதார சக்கரம் தான் ஒரு மனுஷனுக்கான தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காரணியாக இருக்கிறது. ஒரு மனுஷன் தன்னம்பிக்கை வந்துச்சுன்னா எதை வேணா சாதிச்சிடலாம். அப்போ முதல்ல நம்மளுக்கு வர வேண்டிய விஷயம் என்ன? தன்னம்பிக்கை. ஒரு வீடே வந்து அப்படியே ஒரு மாதிரி குப்பையா இருக்குங்க. என்ன பண்ணுவோம்? முதல்ல எல்லாத்தையும் எடுப்போம், மடிச்சு வைப்போம், தண்ணீரை ஊத்தி வாட்டர் வாஷ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் புதுசா வாங்கிட்டு வந்த பொருளை கொண்டு வந்து வைப்போம் இல்லையா? எடுத்தோடனே புதுசா வாங்கிட்டு வந்த பொருளை வச்சிருவோமா? வைக்க மாட்டோம்ல. இப்போ முதல்ல நம்மளை கிளென்ஸ் பண்ணிக்கிறதுக்கு, நம்மளை நாம் தகுதிப்படுத்திப்பதற்கு, உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் தன்னவைப்படுத்துவதற்கு முதல்ல நம்மளுக்கான பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணணும். அதற்கான காரணியாக இந்த மந்திரம் உங்களுக்கு வேலை செய்யும். தொண்ணூறு நாட்கள் தவறாம நீங்க இதை பண்ணணும். ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்க வந்து பெண்களாக இருந்தீங்கன்னா ஒரு மூணு நாள் போகுது, நாலு நாள் போகுதுன்னா நீங்க அதை பத்தி கவலையே பட வேணாம். கணக்கு தொண்ணூறு நாள் தான். விட்டுட்டு அடுத்த ஒரு நாலு நாள் சேர்த்து பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். தொண்ணூறு நாள் பண்ணீங்கன்னா தொண்ணூத்தோராவது நாள்ல இருந்து ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சோம். ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சதா டெய்லியே பண்ணுங்க. நான்லாம் டெய்லி பண்றேன், நீங்களும் டெய்லி பண்ணுங்க. நிறைய பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கட்டும். எப்பயுமே சந்தோஷமா ஹாப்பியா இருந்துட்டே இருக்கலாம். வரக்கூடிய எபிசோடெல்லாம் இன்னும் நிறைய இந்த மாதிரி சின்ன சின்னதா உங்களுடைய வாழ்வியலை வளமாக்கக்கூடிய உங்ககிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி நம்மை நாமே சரி செய்து கொள்ளலாம் என்பதை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.